திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. சிவா திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உலக நன்மைக்காக Sivasri Anna இணையதளமானது ஒரு கோடி முறை ஓம் சரவணபவ எனும் மகாமந்திர ஜபத்தை உலக மக்கள் அனைவரும் அவரவர் இருக்கும் இடத்திலிருந்தே பாராயணம் செய்யும்படி ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இது மிகவும் சிறந்த ஏற்பாடாகும். அதனை ஏற்பாடு செய்தமைக்காக பிள்ளையார்பட்டி சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் ஐயா அவர்களுக்கும், லண்டன் சிவஸ்ரீ கணேஷ் ஐயா அவர்களுக்கும் காரை எங்கள் காரைக்குடி மு முத்துப்பட்டினம் மீனாட்சி அம்மன் கோயில் சார்பாக நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். சிவனாரிடமிருந்து முருகன் தோன்றியதால் சிவனும் முருகனும் ஒன்றே என்பது தத்துவம். சைவ சித்தாந்தம் முருக வழிபாட்டை முருக வழிபாட்டை சைவத்தின் ஒரு கூறாகவே கருதுகின்றது. ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரம் முருகப்பெருமானின் மூல மந்திரமாகும். இதன் பொருள் சரவண பொய்கையில் தோன்றியவன் என்பதாகும். இந்த மந்திரம் ஆறு எழுத்துக்களை கொண்டது. ஒவ்வொன்றும் வெவ்வேறு அருளை குறிக்கின்றது. ச என்பது மங்களம், லட்சுமி கடாட்சத்தையும், ர என்பது ஒளி, சரஸ்வதி கடாட்சத்தையும், வ என்பது மோட்சம், ந என்பது சத்ருஜயம், ப என்பது மரணமில்லாத வாழ்வு மிருத்யுஜயத்தையும், வ என்பது நோயற்ற வாழ்வையும் குறிக்கின்றது. இந்த மந்திரத்திற்கு பயனாவது மன நிம்மதியை மற்றும் மன அமைதியை கொடுக்கும், தீராத வினைகளை தீர்க்கும், ஆறாத நோய்களை தீ நீக்கும், செல்வத்தையும் சுகபோகங்களையும் பெருகச் செய்யும், கெட்ட கிரகதோஷங்களை நீக்கும். குறிப்பாக செவ்வாய் சனி தோஷங்கள், வேலை மற்றும் தொழில் தடைகளை அகற்றும். இத்தனை நன்மை தரக்கூடிய இந்த ஜபத்தை, இந்த ஓம் சரவணபவ என்று சொல்லக்கூடிய இந்த ஜபத்தை நாம் அனைவரும் அவரவர் இல்லங்களிலிருந்தே செய்து நன்மை பெறுவோம். எப்படி முருகப்பெருமானானவன் பிரபுடதேவ ராஜ மகாராஜனுக்காக அருணகிரிநாதர் பாடிய பொழுது காட்சி கொடுத்தார், அதே போல இத்தனை மக்கள் நாம் அவரவர் இல்லங்களிலிருந்தே செய்கின்ற இந்த கோடி ஜபத்திற்கும் நிச்சயமாக பலன் கொடுப்பார். அந்த பாடலை பாடி நிறைவு செய்கின்றோம். மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும் முருகா வரவேணும், மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும் முருகா வரவேணும். அதல சேட நாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறு வாராட அருகபூத வேதாளம் அவை ஆட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுடோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும் முருகா வரவேணும். கதைவிடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக. கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனகவேது கோடூதி அலை மோதும். உதத மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத உவனமூர்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமும் ஆட வாழ்தேவர் பெருமாளே. மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும் முருகா வரவேணும். அனைத்து பெருமக்களும் செய்கின்ற இந்த ஒரு கோடி மகாமந்திர ஜபத்திலே முருகன் அனைவருக்கும் அருள் தந்து எல்லோருடைய வேண்டுதலையும் நிறைவு செய்ய அருள் புரிவாராக.
கணேசன்.
நன்றி, வணக்கம்.